இரண்டு ரோட்வீலர் நாய்களை கருணை கொலை செய்ய அதன் உரிமையாளர் ஒப்புக்கொண்டுள்ளார். கோலாக்கட்டில் தாமான் டேசா பிடாராவில் நிகழ்ந்த ஒரு சம்பவத்தில் இரண்டு ரோட்வீலர் நாய்கள் ஐந்து நபர்களை கடித்து தாக்கியது. இந்த இரண்டு ரோட்வீலர் நாய்களின் உரிமையாளர்கள் தங்கள் செல்ல பிராணிகளை தூங்க வைத்து கருணை கொலை செய்ய ஒப்புக்கொண்டுள்ளார். சம்பந்தப்பட்ட நாயின் உரிமையாளருக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் இடையே இது தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. இதில் சம்பந்தப்பட்ட உரிமையாளர் இம்முடிவுக்கு ஒப்புதல் வழங்கியதாக பாலிங் மாவட்ட மன்ற அதிகாரி யஸ்லான் ஜுனார்டி தெரிவித்தார். இரண்டு நாய்களும் பாலிங் கால்நடை அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டு தூங்க வைத்து கருணை கொலை செய்யும் நடைமுறைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதை தவிர உரிமம் இல்லாமல் நாய்களை வைத்திருந்த குற்றத்திற்காக பாலிங் மாவட்ட மன்றம் உரிமையாளருக்கு இரண்டு சமன்களை வழங்கியுள்ளதாக அவர் கூறினார்.